விருந்து வைப்பதற்காக புள்ளிமானை துப்பாக்கியால் சுட்டு வேட்டையாடிய ஹோமியோபதி டாக்டர் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இறந்த புள்ளிமான், இரண்டு துப்பாக்கிகள், கத்திகள் ஆகியவை அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டன. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஊத்துமலை வனப்பகுதியில் புள்ளிமான்கள் உள்ளன. சங்கரன் கோவிலைச் சேர்ந்த சிலர் அடிக்கடி அங்கு வாகனங்களில் வந்து மான் வேட்டைகளில் ஈடுபடுவது வழக்கமாக உள்ளது. சங்கரன் கோவிலைச் சேர்ந்த திமுக இளைஞரணி பிரமுகர் முகேஷ் நண்பர்களுக்கு விருந்து கொடுப்பதற்காக புள்ளிமானை வேட்டையாட வந்துள்ளார். மூன்று வாகனங்களில் பத்து பேர் கொண்ட கும்பல் ஊத்துமலை ருக்மணியாபுரம் ரோட்டில் சுற்றினர். இதில் ஒரு வாகனம் விபத்துக்குள்ளானதில் அதிலிருந்த பொன் ஆனந்த் என்பவர் காயமுற்றார். ரோந்து வந்த போலீசார் புள்ளிமான் மற்றும் துப்பாக்கிகளுடன் இருந்தவர்களை பிடித்து வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். வனத்துறை உயர் அதிகாரிகள் நெல்லை நாயகம் ரேஞ்சர் முனிரத்னம் தலைமையிலான வனத்துறையினர் வேட்டையாடப்பட்ட புள்ளிமான், நாட்டு துப்பாக்கி, ஒரு கேஸ் துப்பாக்கி ஆகியவற்றுடன் காரை பறிமுதல் செய்தனர். வேட்டையாடியதாக கன்னியாகுமரி மாவட்டம் மணிக்கட்டுப்பொட்டல் பகுதி ஹோமியோபதி டாக்டர் பொன்னானந்த், அவரது நண்பர் ராஜலிங்கம், தூத்துக்குடி மாவட்டம் நாசரத்தை சேர்ந்த ரஞ்சித் சிங் ராஜா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பலத்த காயத்துடன் இருப்பதால் பொன்னானந்த் தென்காசி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். அவர் சிகிச்சைக்கு பின் சிறையில் அடைக்கப்படுவார். மற்ற இருவரும் ஆலங்குளம் கோர்ட்டில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வன அதிகாரி ஒருவர் கூறுகையில், தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலைச் சேர்ந்த திமுக இளைஞரணி பிரமுகர் முகேஷ் தலைமையில் பத்து பேர் கொண்ட குழுவினர் மூன்று கார்களில் வேட்டைக்கு வந்துள்ளனர். இதில் ஒரு காருடன் மூன்று பேர் மட்டும் பிடிபட்டனர். இரண்டு கார்களுடன் தப்பிய ஏழு பேரை தேடி வருகிறோம். அதிலும் வேட்டையாடப்பட்ட புள்ளிமான்கள் இருக்கலாம் என தெரிகிறது என்றார்.